பென்டென் ஃபேன்மேட் யூனிவர்ஸில் ஏகப்பட்ட புது புது ஆம்னிட்ரிக்ஸ் இருக்குது. அதில் ஒரு சில ஆம்னிட்ரிக்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கொடூரமானதாக காட்டியிருப்பாங்க. அதோட ஸ்டோரி லைனே படு பயங்கரமாக இருக்கும். தன்னோட ஹோஸ்ட்டுக்கே மிக பயங்கரமான வலியையும் வேதனையும் கொடுக்கக்கூடிய, தன்னை சுற்றி உள்ளவங்களை கொடூரமாக கொல்லக்கூடிய ஒரு மோசமான ஆம்னிட்ரிக்ஸை தான் காட்டியிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு 5 கொடூரமான ரத்த வெறி பிடிச்ச ஆம்னிட்ரிக்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். யாராவது இதயம் பலவீனமானவங்க இருந்தீங்க அப்படின்னாலோ, இல்லை பென்டனை வந்து சாதுவான முறையில் பார்த்துட்டு இந்த மாதிரியான கதை கேட்க விரும்பாதவங்களா இருந்தீங்க அப்படின்னாலோ, தயவு செஞ்சு இந்த வீடியோவை இப்போவே ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா கொஞ்சம் கொடூரமான ஆம்னிட்ரிக்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் உங்கள் Steady Boy, welcome to Steady Boy heroes YouTube channel. வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது கார்னிட்ரிக்ஸ். எல்லா யூனிவர்ஸ்லையுமே ஆஸ்மித் வந்து ஒரு நல்லவராக இருந்ததா நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஒருவேளை அவர் வந்து ஒரு ஈவிலாக இருந்திருந்தாரு அப்படின்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கதை தான் இந்த கார்னிட்ரிக்ஸோட ஸ்டோரி லைன். இந்த யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய நம்ம ஆஸ்மித் வந்து இந்த யூனிவர்ஸையே டோட்டலாக வெறுத்து அதை வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருப்பாரு. அதுக்காகத்தான் கார்னிட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டிவைஸை வந்து அவர் உருவாக்கியிருப்பார். இது ஒரு வாட்ச் மாதிரியான டிவைஸ் அப்படிங்கிறதுனால இதால் தன்னிச்சையாக செயல்பட முடியாது. இதுக்கு ஒரு ஹோஸ்ட் கண்டிப்பாக தேவை. சப்போஸ் இதுக்கு வந்து யூசர் கிடைச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களோட உடம்பை வந்து தன்னோட கண்ட்ரோலுக்கு டோட்டலாக எடுத்துக்கிட்டு அவங்களோட பர்மிஷனே இல்லாமல் ஏலியன்ஸாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி தன்னோட ரேடியஸ்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மக்களை வந்து கொடூரமாக கொல்லக்கூடிய ஒரு மோசமான ஆம்னிட்ரிக்ஸ் தான் இந்த கார்னிட்ரிக்ஸ். ஆனால் இதை கையில் மாட்டிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா இது கையில் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமுமே ஒவ்வொரு நொடிகளுமே பயங்கரமான வலியையும் தன்னோட வேதனையும் தன்னோட யூசருக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆம்னிட்ரிக்ஸ் தான். குறிப்பாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும்போது ஹோஸ்டோட உடம்பு வந்து எரியிற மாதிரி கிளியிற மாதிரி ரொம்பவே ஒரு மோசமான வலியை வந்து அது கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதோட வீக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து டைம் அவுட் ஃபங்க்ஷன் இருக்குது. அது ஒன்று தான் நல்ல விஷயம். இந்த ஸ்டோரி லைனில் பார்த்தீங்க அப்படின்னா இதை அழிக்கவே முடியாத அளவுக்கு ரொம்பவே படு பயங்கரமான ஒரு ஆம்னிட்ரிக்ஸாக வந்து இது காட்டப்பட்டிருக்கும். அதனால தான் பல பென் டெனிசன்ஸ் வந்து பல யூனிவர்ஸ்ல இருந்து வந்து இதை அழிக்க ட்ரை பண்ணியிருந்தாலுமே இதை வந்து தொற்றுக்க கூட முடியாது. ஏலியன் எக்ஸாக மாறி அந்த ஏலியன் எக்ஸோட ஃபார்மையே கண்ட்ரோல் பண்ணி இந்த யூனிவர்ஸை மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட யூனிவர்ஸை வந்து இதை அழிக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஏகப்பட்ட பென்ஸ் வந்திருந்தாலுமே இதை வந்து தொற்றுக்க கூட முடியாது. அசால்ட்டாக அவங்க எல்லாத்தையுமே இது கொன்றிருக்கும். ஆனால் கடைசியில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது டைம் அவுட் ஆனதுனால தான் இதை வந்து சமாளிக்கவே முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஏலியனுக்கு வந்து இந்த டைம் அவுட் ஃபங்க்ஷன் இருந்தது வந்து நம்ம பென் 10,000க்கு வந்து ஒரு சாதகமான விஷயமா அமைஞ்சிருக்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஒரு ஈவில் ஆஸ்மித்தால் உருவாக்கப்பட்ட ரொம்பவே ஒரு சைக்கோத்தனமான ஒரு கொடூரமான ஒரு ஆம்னிட்ரிக்ஸ் தான் இந்த கார்னிட்ரிக்ஸ். ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது பிளட்ரிக்ஸ். இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா ஆம்னிட்ரிக்ஸையும் வந்து ஆஸ்மித் தான் உருவாக்கியிருப்பார் இல்லையா? ஆஸ்மித் மூலமாக தான் இந்த ஆம்னிட்ரிக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமே உருவாக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஆஸ்மித்தை வச்சு ஒரு ஆம்னிட்ரிக்ஸை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா அதோட பேர் தான் பிளட்ரிக்ஸ். இந்த பிளட்ரிக்ஸை உருவாக்குறது நம்ம வில்காக்ஸ் தான். அதாவது ஆஸ்மித்தோட கண்ணு, தோல், நரம்பு, சதை அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே கிழிச்சு எடுத்து அதை வச்சு தான் இந்த பிளட்ரிக்ஸே நம்ம வில்காக்ஸ் வந்து உருவாக்கியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கு பிளட்ரிக்ஸ் அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கு பதிலாக சைக்கோட்ரிக்ஸ்னு பேர் வச்சிருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளட்ரிக்ஸ் வந்து பென்னுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா பென்னை ஒரு சைக்கோவை மாற்றி விட்டுருக்கும். அதாவது ஏகப்பட்ட மக்களை கொடூரமாக ரசித்து ரசித்து கொண்டு இருப்பார். நீங்கள் வந்து கார்னிட்ரிக்ஸோட ஸ்டோரியில் என்ன பார்த்தீங்க அப்படின்னா பொசுக்குன்னு கொண்டுட்டு போயிட்டே இருப்பார். ஆனால் இந்த பிளட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் அது வந்து ரசித்து ரசித்து கொள்ளுவாராம். கையை வெட்டி காலை வெட்டி அவங்க அலற சத்தத்தை கேட்டு ரசித்து ரசித்து கொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சைக்கோத்தனமாக வந்து நம்ம பெண்ணை மாற்றி விட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை என்ஜாய் பண்ணுவாராம். அதை கேட்டு கேட்டு என்ஜாய் பண்ணுவாராம். சாதாரணமாக யாரையுமே கொல்லவே மாட்டாராம். ஒரு சைக்கோ மாதிரி ரசித்து ரசித்து அவங்கள துடிக்கிறத பார்த்து அதை ஆனந்தப்பட்டு கொடூரமாக தான் கொல்லுவார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்பவே ஒரு கொடூரமான சைக்கோத்தனமான ஒரு ஆம்னிட்ரிக்ஸ் அப்படிங்கிறத நம்மளால் தெளிவாகவே பார்க்க முடியுது. கூடிய சீக்கிரம் ஒரு ஸ்டோரி லைனை வந்து நம்ம சேனலே நம்ம போட இருக்கிறோம். பயங்கரமாக இருக்கும் அந்த ஸ்டோரி லைன். அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஆம்னிட்ரிக்ஸ் தான் இந்த பிளட்ரிக்ஸ். இதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த கார்னெட்ரிக்ஸ் மாதிரியே இந்த பிளட்ரிக்ஸாலையும் தன்னோட ஹோஸ்ட்டை வந்து தனக்கு தேவைப்படும் போது எல்லாம் கண்ட்ரோல் எடுத்து மற்றவங்கள கொலை செய்ய முடியும். கிட்டத்தட்ட தன்னோட ஹோஸ்ட்டை வந்து ஒரு பொம்மை மாதிரி பயன்படுத்துவோம் அப்படின்னே சொல்லலாம். இதோட வீக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கும் டைம் அவுட் ஃபங்க்ஷன் இருக்கு. அதுதான் இதோட மிகப்பெரிய வீக்னஸ். மூணாவது நம்ம பார்க்க போகிறது டெத்ட்ரிக்ஸ். இதோட ஸ்டோரி வந்து ரொம்பவே சிம்பிள் தான். ஆனால் ஆக்சுவலாக அது கதை அந்த அளவுக்கு இருக்காது. கதை வந்து பயங்கர ரத்த கலரியாக தான் இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. நம்ம எல்லாருக்குமே ஜாம்போஸோட கதை தெரியும் இல்லையா? நம்ம ஜாம்போஸை வந்து ஒரு ஜாம்பினால கடிபட்டதுனால அவர் உருவமே டோட்டலாக மாறி சில எக்ஸ்ட்ரா பவர்ஸ் கிடைக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஒருவேளை ஜாம்போசோவை கடிக்க வேண்டிய ஜாம்பி அவரை கடிக்காம நம்ம பென்டினிசனை கடிச்சிருந்தா என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறதான் இதோட ஒன்லைன். ரொம்பவே வித்தியாசமான ஒரு ஸ்டோரி அப்படின்னே சொல்லலாம். இந்த டெத்ட்ரிக்ஸோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் எல்லாமே ஜாம்பி பேஸ்டாக தான் இருக்கும். ரொம்பவே கொடூரமானதா அருவருப்பானதாக தான் இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த ஆம்னிட்ரிக்ஸுக்கு எப்பெல்லாம் பசி எடுக்குதோ அப்பெல்லாம் தன்னோட ஹோஸ்ட்டை வந்து ஏலியன்ஸாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆக வச்சு தனக்கு பக்கத்தில் இருக்கிற மனுஷங்களை வந்து மிருகங்கள் மாதிரி டோட்டலாகவே அவங்கள வேட்டையாடி துண்டு துண்டாக பிச்சு போட்டு ரொம்ப கொடூரமாக அவங்கள வந்து தாக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்கள கடிச்சு பிச்சு சாப்பிடுமாமா. மார்வல் ஜாம்பிஸ் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஸ்டோரி தான் இந்த டெத்ட்ரிக்ஸோட ஸ்டோரி லைன். கிட்டத்தட்ட ஒரு ஆபத்தான ஆம்னிட்ரிக்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இதை உருவாக்கும் போது வந்து கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஆம்னிட்ரிக்ஸாக தான் இருந்துச்சு. ஆஸ்மித் வந்து இதை உருவாக்கும் போது ஒரு நல்ல ஆம்னிட்ரிக்ஸாக தான் இதை வந்து உருவாக்கி இருந்தார். பென் உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஜாம்பி வைரஸ் வந்து இதோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே பாதிச்சு அதுங்களுக்கு உயிர் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது கிட்டத்தட்ட நம்ம பென்னோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஏலியன்ஸ் வந்து இன்னொரு பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். எப்படி நம்ம Bruce Banner and Hulk, Bruce Banner and Hulk நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம ப்ரூஸ் பேனர் வந்து ஒரு நார்மலாக ஒரு மனுஷன் மாதிரி இருப்பார். ஆனால் அவர் கோவம் வரும்போது அவருக்குள்ள இருந்து ஹல்க் வெளியே வருவாங்க பார்த்தீங்களா, அது வேற ஒரு பர்சனாலிட்டியாக தான் இருந்திருப்பார். அதே மாதிரி தான் இந்த இடத்துல வந்து நம்ம பென் டெனிசன் இருக்காரு. இவர் ஒரு சாதாரண ஹியூமன். ஆனால் இவருக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த ஏலியன் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வேற ஒரு பர்சனாலிட்டி. அதுங்க வந்து கிட்டத்தட்ட ஜாம்பி மாதிரி தான் செயல்படும். தனக்கு கண்ணில் பார்க்குற எல்லாத்தையுமே கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிரும், கொடூரமாக வேட்டையாட ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் திரும்பவும் நார்மலாக பென் டென்னிசனாக மாறும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு எதுவுமே ஞாபகம் இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு மோசமான ஆம்னிட்ரிக்ஸ் தான் இந்த டெத்ட்ரிக்ஸ். ஆனால் அவருக்கு பசி எடுக்கும்போது மட்டும் ஆட்டோமேட்டிக்காக அந்த டெத்ட்ரிக்ஸ் வந்து நம்ம பென் டென்னிசனை ஏலியன்ஸாக மாற்றி மக்களை வேட்டையாட வைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதாவது அந்த இடத்துல கோபம் வரும்போது எப்படி ஹல்கா மாறுறாரோ அதே மாதிரி இந்த இடத்துல வந்து பசி வரும்போது மட்டும் இவர் ஏலியன்ஸாக மாறுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக படிக்கும்போது நல்லா இருக்கும். ஸோ இவருக்கு வந்து பசி எடுக்கும் போதெல்லாம் இவர் ஏலியன்ஸாக மாறி ஆட்டோமேட்டிக்காக மக்களை வந்து வேட்டையாடி கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருவாரு. ரொம்பவே ஒரு கொடூரமான ஆம்னிட்ரிக்ஸ் வெர்ஷன் தான் இந்த டெத் ட்ரிக்ஸ். நாலாவது நம்ம பார்க்க போறது Dragon Trix. How to train your dragon அப்படின்னு சொல்லி மூவி இருக்கு பார்த்தீங்களா? இல்லை கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ கூட ஒரு லைவ் ஆக்ஷன் மூவி வரப்போகுது. அந்த அளவுக்கு அது ரொம்பவே ஒரு ஃபேமஸான ஒரு மூவி ஃப்ரான்ச்சைஸ். எனக்கு அது ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த ஸ்டோரி லைனை பார்த்தீங்க அப்படின்னா அந்த யூனிவர்ஸில் நடக்கக்கூடிய ஒரு கதை தான். அந்த யூனிவர்ஸில் நம்ம பென் டெனிசன் வாழ்ந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கதை தான் இந்த டிராகன் ட்ரிக்ஸோட ஸ்டோரி லைன். ரொம்பவே நல்லா இருக்கும். ஆக்சுவலாக எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச கதைகள்ல இதுவும் ஒன்று அப்படிங்கிறதான் உண்மை. அந்த யூனிவர்ஸில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பென் டெனிசன் வந்து ஒரு நார்மல் ஹியூமனாக இருக்காரு. அந்த நேரத்தில் அவங்க அம்மா அப்பாவோட இறப்புக்கு வந்து டிராகன்ஸ் காரணமாயிருது. அது மட்டும் இல்லாமல் இவரும் நொண்டியாயிருவாரு. ஸோ அந்த டிராகன்ஸை வந்து இவர் எதிர்த்து போராடணும் அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. அதுதான் ஒரு மிக முக்கியமான கதையாகவே ஒரு ஸ்டோரி லைனாகவே அந்த இடத்துல வந்து இருந்திருக்கும். இந்த டிராகன் ட்ரிக்ஸோட பவர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏலியன்ஸோட டிஎன்ஏ சாம்பிள்ஸே இருந்திருக்காது. டோட்டலாகவே ஏகப்பட்ட டிராகன் வகைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதோட டிஎன்ஏ சாம்பிள்ஸ் எல்லாமே அதுக்குள்ள இருந்திருக்கும். டிராகன்ஸ் மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட டைட்டன்ஸோடது ஆல்ஃபாவோடது கூட உள்ள இருக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. குறிப்பாக நம்ம காட்ஸிலாவாக இருக்கட்டும், காங்கு, கிடோரா, மோத்ரா, அப்புறம் ரோடன், அப்புறம் மதர் லாங் லெக்ஸு, கிராக்கனு, லெவியதான்னு சொல்லி ஏகப்பட்ட டைட்டன்ஸோட டிஎன்ஏ சாம்பிள்ஸ் வந்து இதுக்குள்ள இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால தான் இந்த ஆம்னிட்ரிக்ஸ் வந்து எனக்கு பர்சனலாக ரொம்பவே பிடிக்கும். ஏகப்பட்ட டைட்டன்ஸ், ரொம்பவே பவர்ஃபுல்லான டைட்டன்ஸோட டிஎன்ஏ சாம்பிள்ஸ்லாம் இதுக்குள்ள இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட்டு மாசா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா அதுதான் இல்லை. இதுக்குள்ள இருக்கிற டைட்டன்ஸாக வந்து நம்ம பென் டெனிசன் மாறினாரு அப்படின்னா கண்டிப்பாக இவர் வந்து அதை கண்ட்ரோல் பண்ண மாட்டார். அந்த டைட்டன்ஸ் தான் என்ன செய்யும் அப்படின்னா பென் டெனிசனை கண்ட்ரோல் பண்ணும். அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ல வந்து நார்மலாக தான் இருக்கும். ஆனால் போக போக அந்த டைட்டன்ஸ் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரை கண்ட்ரோல் பண்ண பார்க்கும். அதே மாதிரி இந்த ஆல்ஃபாவை இவர் மாறினாரு அப்படின்னா அதுவும் இவரை கண்ட்ரோல் பண்ண பார்க்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவரை பொறுத்த வரைக்கும் இவர் நார்மலாக டிராகன்ஸாக மாறினாரு அப்படின்னா அப்பந்தான் இந்த ஆம்னிட்ரிக்ஸால அவருக்கு யூஸ் இருக்கு, அவர் நினைக்கிறத அவரால் செய்ய முடியும். ஆனால் ஆல்ஃபாவை மாறிட்டாரு அப்படின்னாலோ இல்லை டைட்டன்ஸாக மாறிட்டாரு அப்படின்னாலோ கண்டிப்பாக சொல்கிறேன், அதுங்க தான் இவரை கண்ட்ரோல் பண்ணி இவரை இவரை யூஸ் பண்ணிக்க பார்க்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. போக போக ஒரு ரத்த வெறி பிடிச்சு ஒரு உண்மையான அரக்கனாவே மாறி அதன் மூலமா இவரால் ஒரு மிகப்பெரிய பேரழிவையே உண்டாக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு கொடூரமான ஒரு ஆம்னிட்ரிக்ஸ் தான் இந்த டிராகன் ட்ரிக்ஸ். ஆனால் கார்னிட்ரிக்ஸ், பிளட்ரிக்ஸ், நம்ம டெத்ட்ரிக்ஸ் மாதிரி ஒரு மோசமான ஆம்னிட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்லிட முடியாது அப்படின்னாலும் இதனாலேயும் ஒரு மிகப்பெரிய பேரழிவு ஏற்படும் அப்படிங்கிறதுனால தான் இந்த இடத்த இதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன். அஞ்சாவது நம்ம பார்க்க போகிறது எக்ஸ்ட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆம்னிட்ரிக்ஸ் வெர்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். பேரை கேட்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல? நீங்கள் பேரை கேட்டவுடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எக்ஸ்ட்ரிக்ஸ் அப்படின்னு சொன்ன உடனே கண்டிப்பாக இதுக்கும் ஏலியன் எக்ஸுக்கும் சம்மந்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக அதான் உண்மை. எக்ஸ்ட்ரிக்ஸில் வந்து ஏலியன் எக்ஸோட ஃபியூஷன் வந்து கலந்துருக்கும். அதாவது நீங்கள் இந்த ஆம்னிட்ரிக்ஸை யூஸ் பண்ணி எந்த ஏலியனா டிரான்ஸ்ஃபார்ம் ஆனாலும் சரி, நீங்கள் ஹீட் பிளாஸ்டா டிரான்ஸ்ஃபார்ம் ஆனாலும் சரி, இல்லை கிரே மேட்டரா டிரான்ஸ்ஃபார்ம் ஆனாலும் சரி, இல்லை வேற எந்த ஒரு ஏலியனா டிரான்ஸ்ஃபார்ம் ஆனாலும் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏலியன் எக்ஸ் கூட ஃபியூஷன் ஆகி தான் வரும். கிட்டத்தட்ட ஒரு ஃபியூஷன் ஆம்னிட்ரிக்ஸ் அப்படின்னே சொல்லலாம். அதுதான் இந்த எக்ஸ்ட்ரிக்ஸ். ஆனால் இந்த எக்ஸ்ட்ரிக்ஸை வந்து நம்ம பென் டெனிசன் யூஸ் பண்ற மாதிரி காட்டியிருக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக இது ஃபியூச்சரை சேர்ந்து நம்ம கென் இருக்காரு பார்த்தீங்களா, அதாவது நம்ம பென் டெனிசனோட மகனான கென் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் தான் இந்த எக்ஸ்ட்ரிக்ஸை வந்து யூஸ் பண்ற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதுவும் அவர் அந்த டைம்ல வந்து ஈவிலா மாறி இருப்பார். நம்ம இயான் வந்து டோட்டலாகவே அவரை மைண்ட் வாஷ் பண்ணி, நம்ம கென்னை வந்து மைண்ட் வாஷ் பண்ணி ஒரு வில்லனா மாற்றி விட்டுருப்பாரு. பியூர் ஈவிலா மாறினதுக்கு அப்புறம் தான் இந்த எக்ஸ்ட்ரிக்ஸே அவருக்கு வந்து கிடைச்சிருக்கும். அதாவது நம்ம இயான் வந்து அவரோட நார்மல் ஆம்னிட்ரிக்ஸில் ஒரு சில மாற்றங்களை பண்ணி இந்த ஏலியன் எக்ஸோட டிஎன்ஏவை அன்லாக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஃபியூஷன் டைப்பாக மாற்றி விட்டுருப்பார். இதன் விளைவாகத்தான் அவருக்கு வந்து இந்த ஆம்னிட்ரிக்ஸ் வந்து எக்ஸ்ட்ரிக்ஸாக வந்து மாறி இருக்கும். ஆனால் ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆம்னிட்ரிக்ஸாக அது இருக்கிறதுனால இவர் அந்த ஏலியன் ஃபார்மை எடுத்ததுக்கு அப்புறமா இவரோட இந்த ஈவில் தன்மை வந்து ரொம்பவே அதிகமாக மாறி அது இவரோட மைண்டை வந்து டோட்டலாகவே பியூர் ஈவிலாகவே மாற்றி இவரை ஒரு சர்வாதிகாரியாக மாற்றி விட்டுருக்கும். இவர் வந்து அதுக்கப்புறமா தன்னுடைய அப்பாவையே தோக்கடிச்சது மட்டும் இல்லாமல் இந்த மொத்த உலகத்தையுமே தன்னோட சர்வாதிகாரத்திற்கு கீழே வந்து கொண்டு வந்திருப்பாரு. தன்னை எதிர்க்கிற எல்லாத்தையுமே கொடூரமாக கொண்டிருப்பார். நிறையா ரொம்பவே மோசமான கடைபிடிக்க முடியாத ஏகப்பட்ட சட்டங்களை விதிச்சதோட இவர் ரொம்பவே கொடூரமாகவும் நடந்திருப்பார். இந்த யூனிவர்ஸ், அதாவது இந்த எக்ஸ்ட்ரிக்ஸோட யூனிவர்ஸை பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே ஒரே ஒரு சர்வாதிகாரிக்கு கீழே தான் இருக்கும். ஒன்றில் ரெண்டு, நம்ம இயானையும் சேர்த்துக்கலாம். மொத்தம் ரெண்டு பேர் சேர்ந்து தான் அதை கண்ட்ரோலே பண்ணுவாங்க, சர்வாதிகாரம் பண்ணுவாங்க. ஏகப்பட்ட ரத்தத்தை வந்து சிந்தியிருப்பாங்க. ரொம்பவே கொடூரமான ஒரு யூனிவர்ஸுக்குள்ளே தான் இந்த கதையே வந்து நடக்குது. ஸோ இதையும் அதனால தான் நான் வந்து இந்த இடத்துல சேர்த்துருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோவில். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye, see you.